எல்லோருக்கும் வணக்கம். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன். என் பேர் தங்கராஜி. மாமன்னர் ராஜராஜ சோழன் இந்த கிழக்கு கடற்கரை பூராவும் இலங்கையிலிருந்து கடாரம் வரைக்கும் அவர் வின் பண்ணி ஒரு மாபெரும் மன்னராக திகழ்ந்தார். அதே சமயத்தில் அவருக்கு தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட நினைவு மண்டபம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, சட்டமன்ற பகுதியிலேயோ தமிழ்நாடு பகுதியிலேயோ எங்கேயும் ஒரு மணிமண்டபம் கூட கிடையாது. சொல்லப்போனால் சோழர்களுடைய வம்சம் கிட்டத்தட்ட ஒரு 600 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அவங்க சிறப்பாக வாழ்ந்தார்கள், சிறப்பாக ஆட்சி நடத்தினார்கள். அவர்கள் 4 படைகளை வைத்திருந்தார்கள். குதிரைப்படை, யானைப்படை, கப்பல் படை, அதே மாதிரி காலாட்படை, அத்தனை படைகளும் வைத்திருந்தார்கள். இப்போ இருக்கிற அரசாங்கம் எங்கேயுமே எந்த நாட்டிலையும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை அவர் மாமன்னர் வைத்திருந்தார். அவர் 8 அடி பாய்ந்தாலும் புள்ளை 16 அடி பாய்ந்தார். 17.5 லட்சம் கோடி சதுர கிலோமீட்டரை ஆண்ட ராஜேந்திர சோழனுக்கும் இங்கே இடம் கிடையாது. இப்படிப்பட்ட இந்த மண்ணில் வாழ்ந்த மன்னர்களுக்கு இடம் இல்லாத, சிலை இல்லாத, நினைவில்லாத இருக்கக்கூடிய இந்த மண்ணில் வந்தேரிகள் தான் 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 என்று கூறிக்கொண்டு பல இடங்களில் வளைவுகளும் சிலைகளும் பேனாக்களும் வைக்க உரிமை கோரிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் ராஜேந்திர சோழன் உலகம் பூரா ஆண்டு தன்னுடைய வாளால் வெற்றியை கண்ட அவருடைய வாளுக்கு ஒரு இடத்தில் கூட நினைவு சின்னம் இல்லை. ஆகவே நாங்கள் இந்த தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு ஒரு மணிமண்டபமும் அதே சமயத்தில் வாளுக்கு சென்னையில் ஒரு பெரிய அரங்கமும் அமைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்த தமிழ்நாடு அரசை.
எனது பெயர் அன்பழகன். சென்னை நங்கநல்லூர் பகுதியிலிருந்து வந்திருக்கிறோம். ராஜராஜனுடைய இந்த சமாதியை பார்த்த பிறகு எங்களுக்கே தெரியாமல் கண்ணில் வந்து கண்ணீர் வருகிறது. எவ்வளோ பெரிய தென்கிழக்கு ஆசியாவையை கட்டி ஆண்ட ஒரு மாமன்னனுடைய கல்லறை வந்து எங்கே இருக்குதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு மூலையில் கேட்பாரற்ற நிலையில் இருக்குதே அப்படின்றத பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் மிகுந்த வருத்தமாக இருக்கிறது.
இந்தியாவிலே வந்து பாபர் ஆண்டார், சிவாஜி ஆண்டார், குப்தர் ஆண்டார், சந்திரகுப்தர் ஆண்டார், இப்படி பல மன்னர்களை பற்றி நமக்கு எல்லாம் பாடம் பாடமாக எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலேயே கடற்படை என்று ஒன்றை வைத்திருந்த ஒரே மன்னர் வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் தான். கடற்படை என்பது இவர்களுக்கே உரிய ஒரு தனித்துவமான ஒரு கடற்படை இங்கு இவர்களிடம் இருந்தது, வேறு எந்த மன்னருக்குமே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மன்னரை இருக்குமிடம் தெரியாமல் உலகத்திலேயே முதல் கடற்படை, அப்படிப்பட்ட ஒரு பெருமை கொண்ட மாமன்னனுக்கு இப்படி ஒரு இருட்டடிப்பு நடந்திருப்பது என்பது இந்த மண்ணை தமிழர்கள் ஆளவில்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக நமக்கு காட்டுகிறது. வந்தவர்கள் நம்மை ஆள்கிறார்கள், இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் நாம் அவர்களுக்கு அடிமை சேவகம் புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இதை உணர்த்துவதாகவே நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட இந்த மன்னரை நாம் பெருமைப்படுத்த வேண்டும். தமிழர்கள் வந்து இதற்கான முயற்சிகளில் இறங்க வேண்டும். தமிழக அரசும் இவர்களுக்கு ஒரு மா மண்டபம் கட்டி உலகறிய செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பாஸ்கர், இங்கே கும்பகோணத்துலேருந்து பேசுகிறோம். இப்போது நம்ம எந்த இடத்துல இருக்கிறோன்னா, மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய கல்லறை இருக்கிற இடத்துல இருக்கிறோம். இந்த ஊரோட பேர் Udaiyaalur, இப்போ கரண்டாக சொல்கிறாங்க, முன்னாடி உடைவாளூர். எனக்கு ஒரு 3 கோரிக்கையை மட்டும் கரண்ட் ஆட்சியாளருக்கு வைக்கிறேன். ஒன்று வந்து மாமன்னர் ராஜராஜ சோழனுக்கு மணிமண்டபம் சிறப்பாக கட்டணும். அந்த மணிமண்டபத்தோட மியூசியம் கட்டி அவருடைய வரலாறு வந்து எக்ஸிபிட் பண்ணி அது அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகிற மாதிரி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அது ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டம்லேயும் இதை வந்து இன்க்ளூட் பண்ணணும். ரெண்டாவது வந்து அவருடைய வாள் வந்து நினைவு சின்னமாக வந்து சென்னையிலேயோ இல்லை Thanjavoor District லேயோ வந்து அவர் மணிமண்டபத்தை ஒட்டி அவர் வாளுக்கு நினைவு சின்னம் அமைக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
Tamil கூறும் நல்லுலகத்தின் தமிழினத்தை சார்ந்தவர்களே, வாள்முனையில் தமிழகத்தை ஆண்டவருக்கு சென்னையிலே மெரினா கடற்கரையில் வாள் இல்லை. பேனாவை வைத்து பிழைப்பு நடத்தியவர்களுக்கு பேனா வைப்பதற்கு, சிலை வைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். நீர் மேலாண்மைக்கென்று இலக்கணம் வகுத்த ராஜராஜ சோழனுக்கு சிலை இல்லை. தமிழகமெங்கும் சாராய நீரை ஆறாக பெருக்கெடுத்து ஓடவிட்டவர்களுக்கு சிலை இருக்கிறது, சமாதி இருக்கிறது, நினைவிடம் இருக்கிறது. உண்மையிலேயே யாருக்கு நினைவிடம் இருக்க வேண்டுமோ அவருடைய நினைவிடம் கேட்பாரற்று நாதியற்று கிடக்கிறது, கவனிப்பார் இல்லாமல் கிடக்கிறது. நாட்டையே கட்டி ஆண்டவன் ஒரு குரல் கொடுத்தால் போதும் 1000 பணியாளர்கள் வந்து நின்றார்கள். அவன் சொன்னால் ஒரு பெரும் படை புறப்படும், வாளோடும் வேலோடும். அவன் ஆணையிட்டால் கப்பல் படை புறப்படும், அவன் ஆணையிட்டால் யானைப்படை கிளம்பும், அவன் யானை ஆணையிட்டால் குதிரைப்படை கிளம்பும், அவன் ஆணையிட்டால் போர்க்களங்களிலே முரசுகள் ஒலிக்கும். ஆனால் இன்றைக்கு எந்த சப்தமும் இல்லாமல் நாடி அடங்கி போய் கிடக்கின்ற எங்களுடைய ராஜராஜ சோழனுக்கு சிலை வைப்பதற்கு, ராஜராஜ சோழனுக்கு சமாதி கட்டுவதற்கு, ஒரு நினைவிடம் அமைப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த நினைவிடம் அமைப்பதற்கு, அவருடைய அருங்காட்சியகம் அமைப்பதற்கு இன்றைக்கு இங்கு இன்று ஆள்கின்ற தமிழக அரசுக்கு கடந்த 60 ஆண்டுகளாகவே எந்த நினைவும் இல்லாமல் கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கிறார்கள். இனியாவது விழித்து கொண்டு எங்களுடைய முப்பாட்டன் மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு ஒரு நினைவிடம் எழுப்ப வேண்டும் என ஒட்டுமொத்த தமிழக மக்கள் சார்பாக இங்கே கூடியிருக்கின்ற நாங்கள் அனைவரும் கேட்கிறோம் என கூறி விடைபெறுகிறேன்.